இந்த குழந்தை அலறல்ன்றது எவ்வளவு கஷ்டம். அதாவது குழந்தை என்னவோ கத்திடும், அதால் முடியாமல் கத்தும். ஆனால் கேட்குற ஒரு 2-3 பேருக்கு அங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அப்படியே பதறும். குழந்தைங்கெல்லாம் தூக்கத்தில் எழுந்திரிச்சு அலறும், பயந்து போய் அலறும் பாருங்கள். தூக்கத்தில் அலறும், பகல்லேயே அலறும், கத்திக்கிட்டே இருக்கும், நிறுத்தவே அதுங்க ஏதோ கண்டு பயந்துருச்சுன்னு நம்ம சொல்லி மந்திரிக்கிறதெல்லாம் உண்டு. மணி நேரம் ஒரு மணி நேரம் குழந்தையோட பக்கத்துலேயே அந்த தண்ணியை வச்சுருங்க. வச்சுட்டு அந்த மூட்டையை அப்படி வெளியில் எடுத்துகிட்டு அந்த தண்ணி என்ன பண்ணுங்க, குழந்தைக்கு இந்த கற்பூரம் காட்டி திருஷ்டி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி திருஷ்டி எடுக்கிற மாதிரி அந்த தண்ணியை சுற்றி அந்த தண்ணியை கொண்டு போய் எங்கேயாவது அப்படி வீசி ஊற்றணும். மெதுவாக ஊற்றக்கூடாது, அப்படி அடித்து வீசி ஊற்றணும். அது மொட்டை பாத்ரூம் கக்கா போகும்போது அப்படியே ஒரு சளி மாதிரி பச்சை பச்சையாலாம் போகும் பாருங்கள். இதெல்லாம் பயந்துடுச்சுன்னு சொல்கிறது உண்டு நம்ம ஊரில் வழக்கங்களில். அது மாதிரி குழந்தை பயந்துட்டா அந்த மாதிரி போகும்னு சொல்கிறது உண்டு. அது மாதிரி விஷயத்துக்கும் இதெல்லாம் தாராளமாக பயன்படுத்தலாம். இது மாதிரி பண்ணால் அந்த அலர்ஜி, அந்த குழந்தை அலறுது இல்லையா, அந்த கத்துறது, பயந்து போனது, மூஞ்சி வெளிரி போனது, அதெல்லாம் வந்து. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த குழந்தைங்கள்லாம் தூக்கத்தில் எழுந்திரிச்சு அலறும், பயந்து போய் அலறும் பாருங்கள். தூக்கத்தில் அலறும், பகல்லேயே அலறும், கத்திக்கிட்டே இருக்கும், நிறுத்தவே நிறுத்தாது அந்த சத்தத்தை. அதுங்க ஏதோ கண்டு பயந்துருச்சுன்னு நம்ம சொல்லி மந்திரிக்கிறதெல்லாம் உண்டு. மந்திரிச்சு தாயத்து போகிறது, விபூதி போகிறது, தீர்த்தம் தெளிக்கிறது, இது மாதிரிலாம் உண்டு. இதுக்கு ஒரு 2-3 சின்ன சின்ன வழிகள் இருக்குது, நம்ம செய்யலாம். அதாவது இந்த குழந்தை அலறல்ன்றது எவ்வளவு கஷ்டம். அதாவது குழந்தை என்னவோ கத்திடும், அதால் முடியாமல் கத்தும். ஆனால் கேட்குற ஒரு 2-3 பேருக்கு அங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அப்படியே பதறும். என்னடா இது ஒரு, ஏன்னா சின்ன கை குழந்தையாக தானே இருக்கும் அதுங்க. அதுக்கு வந்து ஒரு எளிமையான வழி இருக்குது. என்னென்னா துளசி. ஏன்னா இப்போ நிறைய துளசி பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒற்றுமைக்கு அப்புறம் நிறைய விஷயத்துக்கெலாம் இப்போ நிறைய துளசிகள்லாம் போட்டுட்ருக்குறோம். அதோடைய வரிசையில் இது நமக்கு துளசி இலை எடுத்துங்க, அப்புறம் துளசி வேர் எடுத்துங்க. துளசி இலை வேணும், துளசி வேர். ஒரு துளசியை நம்ம பிடுங்கினோம்னா கீழே இருந்து வேரை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம், இலைங்களை எடுத்துக்கலாம். இது கல் உப்பு, நமக்கு வந்து கல் உப்பு வேணும். அதாவது துளசி இலை, துளசி வேர், கல் உப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இல்லைன்னா சாதா கற்பூரம் கூட வைக்கலாம், தப்பு இல்லை, ரெண்டில் எதுனாலும் வைக்கலாம். parigaram இது இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா இதை வரைக்குமே வைக்கலாம். இதை என்ன பண்ணுங்க, ஒரு துணியில் சின்னதாக கட்டி குழந்தைங்க படுக்கிற இடத்துல வைங்க. படுக்கிற இடத்துல தலகாணி கீழே, குட்டி குழந்தை நம்ம தலகாணி வைக்க மாட்டோம், படுக்கையில் எங்கே வேணாலும் பக்கத்தில் ஒரு சின்னதாக மூட்டை கட்டி வச்சிடலாம். இது வச்சோம்னா குழந்தைங்களோட அலறல், அந்த பயந்து போன விஷயத்தை தெளிய வைக்கிறதுக்கு இதுக்கு பெரிய சக்தி உண்டு. இது அப்படியே இன்னொன்றும் பண்ணலாம். ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே இந்த சின்னதாக கட்டின மூட்டையை உள்ளே போட்டுடலாம். அப்போ இதுக்குள்ளே தான் நம்ம இந்த சாமான்லாம் வச்சுருக்கிறோமே, உப்பு, இந்த மாதிரி ஐட்டம், வேறு இலை, கற்பூரம் இதெல்லாம் வச்சுருக்குறோம் பாருங்கள். இது தண்ணிக்குள்ளே அப்படியே போட்டால் அந்த தண்ணியை என்ன பண்ணுங்கள், இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் குழந்தையோட பக்கத்துலேயே அந்த தண்ணியை வச்சுருங்க. வச்சுட்டு அந்த மூட்டையை அப்படி வெளியில் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை என்ன பண்ணுங்கள், குழந்தைக்கு இந்த கற்பூரம் காட்டி திருஷ்டி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி திருஷ்டி எடுக்கிற மாதிரி அந்த தண்ணியை சுற்றி இப்போ டம்ளரோட தண்ணியோட இப்போ இப்படி சுற்றி இப்படி முன்னாடி இப்படியும் பின்னாடிலாம் சுற்றிட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் எங்கேயாவது அப்படி வீசி ஊற்றணும். மெதுவாக ஊற்றக்கூடாது, அப்படி அடித்து வீசி ஊற்றணும். அது மொட்டை மாடியில் ஊற்றலாம், தரையில் ஊற்றலாம், வாசலில் ஊற்றலாம், இது மாதிரி எங்கேனாலும் ஊற்றலாம். வெளி இடங்களில் ஊற்றுறது தான் கரெக்டு. எல்லாம் நம்ம அதுக்கான வசதிகள் இல்லைன்னா பாத்ரூம் ஊற்றிக்கலாம், இல்லை பால்கனியில் கூட விட்டு எறியலாம். வீசி அடிக்கணும் தண்ணியை, அவ்வளோதான். டம்ளர் கையில் வச்சுங்க, வீசி அடிச்சு இது மாதிரி பண்ணால் அந்த அலர்ஜி, அந்த குழந்தை அலறுது இல்லையா, அந்த கத்துறது, பயந்து போனது, மூஞ்சி வெளிரி போனது, அதெல்லாம் வந்து சரியாகும். அப்புறம் இந்த சிறு குழந்தைகளுக்கு வந்து இந்த பட்சி தோஷம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு அதுங்க வந்து இந்த வெளிக்கு அந்த பாத்ரூம் கக்கா போகும்போது அப்படியே ஒரு சளி மாதிரி பச்சை பச்சையாலாம் போகும் பாருங்கள். இதெல்லாம் பயந்துடுச்சுன்னு சொல்கிறது உண்டு நம்ம ஊரில் வழக்கங்களில். அது மாதிரி குழந்தை பயந்துட்டா அந்த மாதிரி போகும்னு சொல்கிறது உண்டு. அது மாதிரி விஷயத்துக்கும் இதெல்லாம் தாராளமாக பயன்படுத்தலாம். பண்ணும்போது இது ஒரு நம்பிக்கையான ஒரு பரிகாரம். கிராமங்களில் இதெல்லாம் இதுதான் வைத்தியம். நம்ம இங்கே மருத்துவரை பார்க்குறோம், இது ஒரு கண்டினியூவாக இருந்ததுன்னா மருத்துவரை பார்த்துருங்க, அதுதான் எப்பவுமே கரெக்டு. இதெல்லாம் ஒரு அவசரத்துக்கு இதெல்லாம் செய்யலாம். ஏன்னா இதை தான் கிராமங்களில் செய்தாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களை இது ஒன்று. இது மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தை அலறதுல பயந்து போச்சு அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்காது. இந்த மூட்டையை தண்ணியிலேருந்து எடுத்த மூட்டையை திரும்பி இன்னொரு வாட்டி தண்ணியில் போட்டு திரும்பவும் வச்சுக்கலாம். வச்சு ஒரு 4-5 நாளுக்கு அதை பயன்படுத்திட்டு கடைசியாக அந்த மூட்டையும் தலையை சுற்றி தூக்கி போட்டுற வேண்டியதான். இதை பண்ணிட்டோம்னா குழந்தைங்களோட அலறு, இந்த பயந்து இதாகிறதெல்லாம் சரியாக போகும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.